கலவர வழக்குகளிலிருந்து பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் விடுதலை. ஆபாசப்பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கு, டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் பலி. சொந்த மண்ணில் கார்ல்சனை வீழ்த்திய பிரக்ஞானந்தா. ஸ்லோவாக்கியா பிரதமர் உடல்நலம் குறித்து வெளியான தகவல். ஜெர்மனியில் மேலாடையின்றி பெண்கள் குளிக்க அனுமதி, விருப்பத்தை நிறைவேற்றிய அரசு. அதிரப்போகும் Ukraine போர்க்களம், அனுமதி அளித்தது அமெரிக்கா. இந்தியாவில் கோர விபத்தில் சிக்கி 21 பேர் உயிரிழப்பு, இரங்கல் தெரிவித்த நரேந்திர மோடி. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் பலி. அமெரிக்காவில் துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் அந்த நாட்டின் மினிசோட்டா மாகாணம் மினியாபோலிஸ் நகரின் ஒய்டியர் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு காணப்படுகின்றது. அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று துப்பாக்கிச் சூடு சம்பவம் அரங்கேறியிருக்கின்றது. மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் பலியாகி இருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை சுட்டுக் கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் மூலம் இச்சம்பவத்தில் மொத்தம் 3 பேர் பலியாகி இருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஸ்லோவாக்கியா பிரதமர் உடல்நலம் குறித்து வெளியான தகவல். துப்பாக்கியால் சுடப்பட்ட ஐரோப்பிய நாடான ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபிகோ உடல்நலம் தேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் ராபர்ட் ஃபிகோ கடந்த 15ஆம் தேதி அங்குள்ள கோன்லோவா நகரில் நடைபெற்ற அரச நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். அப்போது கூட்டத்தில் கலந்து கொண்ட மர்ம நபர் ஒருவர் திடீரென பிரதமர் ராபர்ட் பிகோ மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றார். இதில் படுகாயமடைந்த பிரதமர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். பிரதமர் சுடப்பட்டமைக்கு உலக நாடுகளின் தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்தனர். இதற்கிடையே துப்பாக்கியால் சுட்டவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2 வாரங்களாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பிரதமர் ராபர்ட் ஃபிகோ தற்பொழுது நலமுடன் இருப்பதாக துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை மந்திரியுமான ராபர்ட் கலினாக் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் மேலாடையின்றி பெண்கள் குளிக்க அனுமதி, விருப்பத்தை நிறைவேற்றிய அரசு. ஜெர்மனியில் நீச்சல் குளத்தில் பெண்கள் மேலாடையின்றி குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. பெண்ணொருவர் நீதிமன்றத்தை நாடிய நிலையில் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் உள்ள நீச்சல் குளத்தில் சமீபத்தில் இளம்பெண் ஒருவர் மேலாடையின்றி குளித்திருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து பலரும் புகார் அளித்த நிலையில் இந்த நீச்சல் குளத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். இதையடுத்து அவர் உள்ளூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். வழக்கு குறித்து விசாரித்த நீதிமன்றம் அவரை வெளியேற்றியது தவறு என்று குறிப்பிட்டுள்ளது. இதையடுத்து பெண்கள் மேலாடையின்றி குளிக்க சம்பந்தப்பட்ட நீச்சல் குளம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. விரைவில் பெர்லினில் உள்ள அனைத்து நீச்சல் குளங்களிலும் இந்த அனுமதி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுகுறித்து உள்ளூர் அதிகாரிகள் குறிப்பிடுகையில், இளம்பெண் ஒருவர் இங்குள்ள நீச்சல் குளத்தில் மேலாடையின்றி குளித்திருக்கின்றார். பின்னர் அதே நீச்சல் குளத்தில் சன்பாத் எடுத்திருக்கிறார். ஆனால் அவர் இதற்காக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். எனவே அப்பெண் நீதிமன்றத்தை நாட பாலின பாகுபாடுகள் கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனவே பெர்லினில் உள்ள நீச்சல் குளங்களில் பாலின பாகுபாடு இல்லாமல் இருக்க புதிய உத்தரவுகள் விரைவில் பிறப்பிக்கப்பட இருக்கிறது. இவை கடந்த ஆண்டு வந்த உத்தரவு என்று குறிப்பிட்டுள்ளார். அதிரப்போகும் Ukraine போர்க்களம், அனுமதி அளித்தது அமெரிக்கா. அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி Russia வில் இலக்குகளை தாக்குவதற்கு Ukraine உக்கு அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளித்திருக்கின்றார். ஆனால் கார்கிவ் பிராந்தியத்துக்கு அருகில் மட்டுமே இந்த தாக்குதலை முன்னெடுக்க வேண்டுமெனவும் அமெரிக்க அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். கார்கிவில் பதிலடி தாக்குதல்களுக்காக Ukraine அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்பதை உறுதிப்படுத்துமாறு அதிபர் சமீபத்தில் தனது குழுவுக்கு உத்தரவிட்டுள்ளார். எனவே Ukraine ரஷ்ய படைகளை தாக்கும் அல்லது அவர்களை தாக்க தயாராகிறது என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் BBC செய்தியிடம் தெரிவித்துள்ளார். Russia வுக்குள் நீண்ட தூர தாக்குதல்களை அனுமதிக்க கூடாது என்ற வாஷிங்டனின் கொள்கை மாறவில்லை என்றாலும் அறிக்கைகளின்படி மாஸ்கோ சமீபத்திய நடவடிக்கையை அதிகரிப்பதாக கருதப்படுகிறது. Russia வின் எல்லையில் அமைந்துள்ள கார்கிவ் பகுதியில் நடந்த திடீர் தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய படைகள் சமீபத்திய வாரங்களில் பல வெற்றிகளை பெற்றுக் கொண்டுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் மேற்கத்தைய நாடுகளால் வழங்கப்படும் ஆயுதங்களை Ukraine எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கு முன்னர் சமிக்ஞை செய்தன. ஆனால் Ukraine இன் பெரும்பகுதி ஆயுதங்களை வழங்கும் வாஷிங்டன் தாக்குதல் விரிவாக்கம் பற்றிய அச்சத்தின் காரணமாக இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை எதிர்த்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் கோர விபத்தில் சிக்கி 21 பேர் உயிரிழப்பு, இரங்கல் தெரிவித்த நரேந்திர மோடி. இந்தியாவின் ஜம்மு மற்றும் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பேருந்து ஒன்று கவிழ்ந்த விபத்துக்குள்ளாகியதில் 21 பேர் பலியானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் பகுதியிலிருந்து ஜம்முவின் ரியாசி மாவட்டத்தில் உள்ள சிவ்கோரி கோயிலுக்கு பயணிகளுடன் புறப்பட்ட பேருந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து அக்னூர் நகரின் தாண்டா பகுதிக்கு அருகே சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஆழமான பள்ளத்தாக்கில் விழுந்திருக்கின்றது. இதையடுத்து பேருந்தில் பயணித்த 21 பேர் பலியாகியதுடன் 40 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து மீட்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து காயமடைந்தவர்களை மீட்டு உள்ளூர் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். இந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி பேருந்து விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளால் வேதனை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு தலா 2 லட்சம் வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கு, டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவர் 2017 முதல் 2021ஆம் ஆண்டு வரை அமெரிக்க அதிபராக பணியாற்றி வந்தார். இதனிடையே அமெரிக்காவைச் சேர்ந்த ஆபாச பட நடிகையான ஸ்டோமி டேனியல்ஸுடன் 2006ஆம் ஆண்டு ஜூலை மாதம் டொனால்ட் ட்ரம்ப் பாலியல் உறவு கொண்டிருக்கின்றார்.
அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது ஸ்டோமி டேனியல்ஸ் இந்த விவகாரத்தை வெளியே கூறிவிடக் கூடாது என்பதற்காக 2016ஆம் ஆண்டு அவருக்கு பணத்தை கொடுத்து டொனால்ட் ட்ரம்ப் சமரசம் செய்திருக்கின்றார். தேர்தல் நிதியாக குடியரசுக் கட்சியில் ஒதுக்கப்பட்ட பணத்திலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் போலியான வணிக பதிவுகளை உருவாக்கியுள்ளார். இதன் பின்னர் தனது முன்னாள் வழக்கறிஞரான மைக்கேல் கோஹன் மூலம் ஸ்டோமி டேனியல்ஸுக்கு அந்த பணத்திலிருந்து 1,30,000 அமெரிக்க டாலர்களை டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்திருக்கின்றார். இந்த விவகாரம் 2018ஆம் ஆண்டு வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் செய்தி நிறுவனம் நடத்திய ரகசிய ஆய்வில் தெரிய வந்திருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரத்துக்கு திட்டமிடப்பட்ட பணத்தை போலி ஆவணங்கள் மூலம் மோசடி செய்து ஸ்டோமி டேனியல்ஸுக்கு ட்ரம்ப் பணம் கொடுத்தது தெரிய வந்திருக்கிறது. இந்த விவகாரம் பூதாகரமான நிலையில் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக பண மோசடி உட்பட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்றது. இந்த நிலையில் பண மோசடி வழக்கில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என மான்ஹாட்டன் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பண மோசடி உட்பட 34 பிரிவுகளில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்புக்கு அடுத்த மாதம் 11ஆம் தேதி தண்டனை வழங்கப்பட உள்ளது. பண மோசடி வழக்கில் அதிகபட்சமாக 4 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை குறைந்தபட்ச தண்டனையும் வழங்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தண்டனை நீதிபதியின் முடிவுக்கு உட்பட்டதாகும். அமெரிக்க நாடாளுமன்ற அதிபர் தேர்தல் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெற உள்ள நிலையில் குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளார். இந்த சூழ்நிலையில் குற்ற வழக்கில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என நீதிமன்றம் அறிவித்துள்ள நிகழ்வு அமெரிக்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. கலவர வழக்குகளில் இருந்து பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் விடுதலை. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் மற்றும் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சியின் தலைவர் இம்ரான்கான் இவர் மீது பண மோசடி, ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. இது தொடர்பாக பல வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே ஒரு ஊழல் வழக்கில் அவர் மீதான குற்றச்சாட்டு உறுதியாகி இருக்கிறது. இதனை அடுத்து போலீசார் கடந்த ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இம்ரான்கானை கைது செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது ஆதரவாளர்கள் நாடு முழுவதும் போராட்டத்தில் குதித்தனர். அப்பொழுது நடைபெற்ற கலவரத்தில் ராவல்பிண்டியில் இராணுவ தலைமையகம், அருங்காட்சியகம் உள்ளிட்ட பல்வேறு கட்டிடங்கள் சேதப்படுத்தப்பட்டன. இதனால் வன்முறையில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கானோரை போலீசார் கைது செய்திருந்தனர். மேலும் இந்த கலவரத்தை தூண்டியதாக இம்ரான்கான் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான வழக்கு இஸ்லாமாபாத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கின் விசாரணை தற்போது முடிவடைந்திருக்கிறது. இதில் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கு போதிய ஆதாரம் இல்லை என கூறி விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதே சமயம் ஊழல் குற்றச்சாட்டு உறுதியாகி அவர் ஏற்கனவே அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே அந்த வழக்குகளில் அவர் தொடர்ந்து சிறை தண்டனை அனுபவிப்பார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சொந்த மண்ணில் கால்சனை வீழ்த்திய பிரக்ஞானந்தா.
நோர்வே நாட்டில் இடம்பெற்று வரும் செஸ் சாம்பியன்ஷிப் தொடரின் பக்கம் இந்தியா உள்ளிட்ட சர்வதேசத்தின் கவனம் திரும்பியிருக்கின்றது. சர்வதேச செஸ் தரப்படுத்தலின் முதன்மை வீரரான கால்சனை இந்திய இளம் வீரரான பிரக்ஞானந்தா வீழ்த்தியமையே இதற்கு காரணமாகும். இதற்கு முன்பாக கால்சனை சில முறை பிரக்ஞானந்தா வீழ்த்தியிருந்தாலும் கிளாசிக்கல் கேம் என்று சொல்லப்படும் செஸ் விளையாட்டின் சிறப்பு பகுதியில் முதல் முறையாக கால்சனுக்கு எதிராக பிரக்ஞானந்தா வெற்றி பெற்றிருக்கின்றார். நோர்வே நாட்டில் நேற்று இடம்பெற்ற செஸ் கிளாசிக்கல் கேம் தொடரானது பெரும் எதிர்பார்ப்பு மிக்க போட்டியாக அமைந்திருந்தது. செஸ் விளையாட்டில் கிளாசிக்கல் கேம் என்பது மற்ற விளையாட்டு முறைகளை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் விளையாட்டு முறையாகும். இதற்கு முன்பாக ரேபிட், பிளிட்ஸ் போன்ற செஸ் ஆட்ட முறையில் கால்சனை பிரக்ஞானந்தா வீழ்த்தியிருக்கின்றார். இந்த நிலையில் இடம்பெற்ற ஆட்டத்தில் வெள்ளை காய்களுடன் கால்சனை எதிர்த்த அவர் போட்டியை தன்வசப்படுத்தி இருந்தார். இந்த தோல்வியானது கால்சனை 5வது இடத்திற்கு பின்தள்ளியிருக்கிறது. உலக தமிழ் விளையாட்டு ரசிகர்கள் மத்தியில் செஸ் விளையாட்டு என கூறும்போது கடந்த காலங்களில் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்தின் பெயர் நினைவுக்கு வருவதுண்டு. ஆனால் தற்பொழுது இளம் வீரரான பிரக்ஞானந்தா என்று அழைக்கப்படும் இவரின் பெயரே பேசுபொருளாகி இருக்கிறது. 18 வயதான பிரக்ஞானந்தா சமீபத்தில் அஜர்பைஜானில் நடைபெற்ற செஸ் உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்றதன் மூலம் உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்கும் உலகின் இளம் வீரர் என்ற பெருமையை பெற்றிருந்தார். 2002ஆம் ஆண்டில் விஸ்வநாதன் ஆனந்த் உலகக்கோப்பையை வென்ற பிறகு இந்த போட்டியின் இறுதிச் சுற்றில் பங்கு பெற்ற இந்தியர் மற்றும் தமிழ் வீரர் என்ற பெருமையையும் தன்வசப்படுத்தி இருந்தார். பிரக்ஞானந்தா தனது 10வது வயதில் செஸ் வரலாற்றில் இன்டர்நேஷனல் மாஸ்டர் பட்டம் பெற்ற இளம் வீரரானார். 2 ஆண்டுகள் கழித்து 2018ஆம் ஆண்டில் உலகின் அப்போதைய இரண்டாவது இளம் கிராண்ட் மாஸ்டர் ஆனார். கனடாவில் இந்த ஆண்டு நடைபெற்ற கேண்டிடேட்ஸ் டோர்மைன் போட்டியில் பங்கேற்ற மூன்றாவது இளம் வீரர் என்ற பெருமையையும் அவர் பெற்றுக்கொண்டார். சென்னை பாடி பகுதியில் பிறந்த பிரக்ஞானந்தா எளிமையான குடும்ப பின்னணி கொண்டவர். ஒரு ஊடக சந்திப்பில் கடன் வாங்கிய போட்டிகளுக்கு தன் மகனை அனுப்ப வேண்டி இருந்தமை தொடர்பில் அவரது தாய் வெளிப்படையாக பேசியிருந்தார். தனது சகோதரியான வைசாலி செஸ் விளையாடுவதனை பார்த்து ஆர்வம் கொண்டு அவர் செஸ் விளையாட ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உலக கோப்பை போட்டியில் அவர் கால்சனிடம் தோல்வியை தழுவினாலும் அவரது அசாத்திய ஆட்டத்தால் பல இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் மத்தியில் செஸ் குறித்த ஆர்வத்தை தூண்டியிருக்கின்றனர். விஸ்வநாதன் ஆனந்த் செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற போது செஸ் குறித்த பேச்சும் முக்கியத்துவமும் எப்படி அதிகரித்ததோ அதே போன்ற நிலை தற்பொழுது உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.